எல்லாருக்கும் இனிய பிற்பகல் வணக்கம். நம்ம பார்க்கறது இப்போ முல்லை பாருங்கள். முல்லை செடி எழுச்சியாக இருக்கு பாருங்கள். முல்லை கொடி முல்லை அழகாக இருப்பாங்க. ரோஸ் கலரில் இருக்கு பாருங்க. முட்டு அழகாக இருக்கு பாருங்கள். ஏச்சியாக இருக்கு பாருங்க. இடம் காஞ்சிபுரம். முல்லை பூ குடி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி தளிர் இருக்கு பாருங்க. தளிர்னு அழகாக இருக்கு பாருங்க. முல்லை இது ஏச்சியாக இருக்கு பாருங்க. ஒரு பாருங்க, அழகாக இருக்கு பாருங்க. இதாங்க பசுமை இந்தியான்னு சொல்லுவாங்க, க்ரீன் இந்தியான்னு சொல்லுவாங்க. இவ்வளோ ஏச்சியாக இருக்கு பாருங்க. முல்லை, வசந்த முல்லை இப்படி இருக்கு பாருங்க. யார் யாருக்கு வந்து தாவரம் பிடிக்குமோ, செடி பிடிக்குமோ, விவசாயம் பிடிக்குமோ, முல்லைப்பூ பிடிக்குமோ, மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.